வணக்கம். டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி தமிழகத்தில் தவிர்க்க முடியாத ஒரு மிகப்பெரிய அரசியல் தலைவர். குறிப்பாக ஆண்கள் அரசியலுக்கு வரதே பெரிய கேள்விக்குறியாக இருந்த காலகட்டங்களில் ஒரு பெண்ணாக இருந்து அரசியலில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு தொடர்ந்து மக்களுக்கான சமூக சேவை, பெண்களுக்கான விடுதலை போன்றவற்றில் பயங்கரமான ஒரு ஆக்டிவாக இருந்த தலைவர்களில் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி ஒருத்தவங்க அப்படின்னு சொல்லலாம். இந்தியாவுடைய முதல் மருத்துவர்களும் கூட அவர் தான் அப்படின்னு சொல்லலாம். அப்படி மருத்துவம் படிக்கிறதுக்கான பல தடைகளை மீறி தான் மருத்துவம் படிக்க வேண்டியது. ஆனால் கல்லூரியில் சேர்க்கிறதுக்கே நிறைய பிரச்சனை இருந்துச்சு. புதுக்கோட்டை சமஸ்தானத்தில் அவர் கல்லூரியில் சேர்க்கும்போது பெண்கள் கல்லூரியில் சேர்க்க முடியாது, பெண்களை கல்லூரியில் சேர்க்கனா ஆண்களான ஒழுங்கினம் பிரச்சனை ஏற்படும் அப்படின்னு சொல்லும்போது அப்போ அந்த கல்லூரியில் அந்த புதுக்கோட்டை சமஸ்தானத்தின் தலைவராக இருந்த பைரவ தொண்டைமான் அவர் தான் வந்து muthulakshmi reddy படிக்கிறதுக்கான அனுமதியை கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் டாக்டர் muthulakshmi reddy அங்கே படிக்கிறாங்க. படித்து முடிச்சதுக்கப்புறம் கல்லூரி படிப்பை முடிக்கிறாங்க. கல்லூரி படிப்பை முடித்தோடனே மருத்துவ பணியை தொடர்ந்து ஈடுபடுறாங்க. 1927லேருந்து 1930 வரைக்கும் சென்னை மாகாணத்துடைய மேலவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. மேலவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுறது இல்லாமல் மேலவை துணைத் தலைவராகவும் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. ஆசியாவிலேயே முதல் முதலில் மேலவை துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி தான். அது மட்டும் இல்லாமல் பெண் விடுதலை, பெண் கல்வி அப்படி தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டிருந்தவங்க அந்த தேவதாசி முறைக்கு எதிராக மேலவையில் ஒரு மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்துறாங்கன்னு சொல்லலாம். தேவதாசி முறையை ஒழிப்பதற்கான ஒரு கூக்குரலை டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி தான் முதல் முதல் துவங்கி வைத்தார்கள். அதற்கு பிறகு தேவதாசி முறை முழுமையாக ஒழிக்கப்பட்டது. அப்படி ஒழிக்கப்பட்ட தேவதாசிகளை எங்கே தங்க வைக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது தன்னுடைய சொந்த செலவிலே ஒரு கட்டிடத்தை எடுத்து அங்கே அவ்வை இல்லம் அப்படின்னு அதுக்கு பேர் வச்சு தேவதாசிகளை தங்க வச்சாங்க. இன்னமும் கூட அந்த அவ்வை இல்லம் இருக்கிறது அடையாறில் பார்க்கலாம். அங்கே வந்து அதற்கு முன்னாடி தேவதாசிகளுக்காக தங்க வைக்கப்பட்ட இப்போது இப்போ பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறவங்க, ஆதரவற்றவர்கள், இவங்க எல்லாரும் தங்கறதுக்கான ஒரு இல்லமாக கூட தொடர்ந்து செயல்பட்டுட்டே வருது. அது மட்டும் இல்லாமல் அடையாறில் இருக்கிற புற்றுநோய் மருத்துவமனையை துவக்கி வைத்தவர் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி தான். தொடர்ந்து மக்களுக்கான பல்வேறு சேவைகளை செய்து அரசியலில் தன்னை நிலைநிறுத்தி கொண்டு செயல்பட்டவர் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, முன்னாள் பழம்பெரும் நடிகர் ஜெமினி கணேசனுடைய உறவினர் muthulakshmi reddy. இது பலருக்கும் தெரியாத ஒரு சம்பவமாக இருந்தது. ஆனாலும் தொடர்ந்து சமூகத்திற்கான பல செயல்பாடுகளை தொடர்ந்து நிறைவேற்றி வந்திருக்கிற muthulakshmi reddy போன்ற பெண்கள் அரசியலில் தங்களுக்கென்ற ஒரு தனித்துவத்தை நிரூபிக்கொண்டுதான் இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். இதுபோல் இன்னும் நிறைய பெண்கள் அரசியலில் தங்களுக்கான பங்களிப்பை செய்திருக்காங்க. தமிழ்நாட்டு விடுதலைக்கு, தமிழ்நாட்டு பெண்கள் விடுதலைக்கு, கல்வி அறிவு விடுதலைக்கு போன்ற பல்வேறு முயற்சிகளில் பெண்கள் அரசியலில் ஈடுபட்டிருக்கிறாங்க என்பதை பார்க்க போகிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது போன்ற தகவல்களுக்கு நியூஸ் கலெக்ட் இணையத்துடன் உங்களுடைய கருத்துக்களை உடனடியாக பதிவு செய்யுங்க. மேலும் அரசியல் தலைவர்கள் பற்றிய நீங்கள் விரும்புகிற, பார்த்து கேட்க விரும்புகிற எந்த தகவலாக இருந்தாலும் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.